நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ளம் கொண்ட ரத்தினமையா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். இன்னைக்கு நமது பாரத திருநாட்டின் சுதந்திர தினம். நாடெங்கும் உள்ள அனைத்து தரப்பினரும் இந்த தினத்தை மகிழ்ச்சியா கொண்டாடணும். மிகவும் சிறப்பான நாள். பெற்ற சுதந்திரத்தை பேணி பாதுகாக்கணும். யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம்னு சொல்லுவாங்க. அதுபோல அந்த காலத்துல மகாத்மா காந்தியடிகள், ஜவஹர்லால் நேரு, பால கங்காதர திலகர், வ உ சிதம்பரனார், பாரதியார், பெரியார், வாஞ்சிநாதன், வீரபாண்டிய கட்டபொம்மன், ராஜாஜி, நேதாஜி, இப்படி இந்த பட்டியல் நீளுது. எண்ணற்ற தலைவர்கள், தொண்டர்கள் பாடுபட்டு உயிர் நீத்து தங்களுடைய பொருள், செல்வம், உழைப்பு எல்லாத்தையும் இந்த நாட்டுக்காக கொடுத்து பெற்று தந்த சுதந்திரத்தை பாதுகாக்கணும். இன்னைக்கு நாமெல்லாம் சுவாசிக்கும் சுதந்திர காற்றுக்காக அரும்பாடுபட்டவர்களை நினைத்து பார்க்கணும். இதுல நமது மாநிலம் தமிழகத்தின் பங்கு மகத்தானது. ஆங்கிலேய கலெக்டரை சுட்டுக் கொன்ற வீர வாலிபன் வாஞ்சிநாதன். மணியாச்சி ரயில் சந்திப்பில் இந்த சம்பவம் நடைபெற்றது. ரத்தினம் ஐயாவுக்கு நினைவுல இருக்கும். அஹிம்சா முறையில் உலக புகழ்பெற்ற சத்தியாகிரக போராட்டத்தை காந்தியடிகள் தமிழகத்தில் சென்னையில் சீனிவாச ஐயங்கார் வீட்டில்தான் முதன் முதலில் துவக்கினார். முதல் சிப்பாய் கலகம் நடைபெற்றது வேலூர் கோட்டையில தான். காந்தி ஆசிரமத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதலில் சிறுவயல் என்ற கிராமத்தில் ப ஜீவானந்தம் ஏற்படுத்தினார். தந்தை பெரியார் தான் கதர் பிரச்சாரத்தை முதலில் ஆரம்பித்து நடத்தியவர். நாட்டின் விடுதலைக்காக தூக்கு மேடையில் முதலில் மாண்டவர் தமிழகத்தைச் சேர்ந்த வீரபாண்டிய கட்டபொம்மன். தமிழகத்தில் சிறை சென்ற முதல் பெண்மணி டாக்டர் ருக்மணி லட்சுமிபதி. ஒத்துழையாமை இயக்கத்தில் பங்கேற்று முதலில் சிறை சென்றவர். காந்தியத்தை தமிழகத்தில் பரப்ப வழிகாட்டியாக இருந்தவர் ராஜாஜி. கடல் கடந்த நாடுகளில் காந்திஜி நடத்திய அறப்போரில் பங்கேற்ற தமிழக பெண்மணி தில்லையாடி வள்ளியம்மை. இப்படி மிகப்பெரிய சுதந்திர போராட்ட வரலாற்றுக்கு சொந்தக்காரர்கள் நாம. அதனால நாம இப்போ இருக்கும் மக்கள், இளவட்டங்கள் எல்லாரும் இந்த நாட்டை பற்றியும் நாடு பெற்ற சுதந்திரம், அதற்காக தியாகம் செய்தோரை நாம் நம் கவனத்தில் கொள்ளணும். இப்போ இருக்கிற நம் தேசத்தை இன்னும் முன்னேற்ற பாடுபடணும். அடிப்படை வசதிகள் பெருகணும். எல்லாம் எல்லாருக்கும் கிடைக்கணும். உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம் போன்ற அடிப்படை தேவைகள் மட்டுமல்ல, இதையும் தாண்டி கல்வி, பொன், பொருள், விஞ்ஞான வளர்ச்சி மட்டுமல்ல, வாழ தேவையான வசதி வாய்ப்புகள், குடிக்க நல்ல தண்ணி, சுவாசிக்க சுகாதாரமான காத்து, சண்டை சச்சரவு இல்லாத சுமூகமான வாழ்க்கை எல்லாம் எல்லாருக்கும் கிடைக்கணும். அதற்கு அனைவரும் முழு ஒத்துழைப்பு நல்கணும். ரத்தினம் ஐயா, மூத்தோர் வழி நடத்தல்னு சொல்லுவாங்க. பெரியவர்களின் வழிகாட்டுதலோடு நாம் நடை போடணும். வீட்டில் இருக்கும் மூத்தோரை நல்லபடியா வச்சுக்கணும். ஒரு உதாரணம், பொள்ளாச்சி பக்கத்துல சமத்தூர்னு ஒரு கிராமம். அங்கிருந்து தினமும் நிறைய பேர் பொள்ளாச்சி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளுக்கு பஸ், பேருந்துல போவாங்க. ஆனா கூட்ட நெரிசல், சிரமம் அதிகம் எங்கேயும் போல. இதற்காக ஒரு லிங்க் தொடர்பு ஏற்படுத்தியிருக்காங்க. தினமும் சமத்தூர்லேருந்து வெளியே கிளம்புற இளவட்டங்கள் தங்களது இரண்டு சக்கர நான்கு சக்கர வாகனங்கள்ல வயதில் மூத்தோரை, தங்களை தொடர்பு கொள்ளும் மூத்தோரை நேரம் சரியா அமைஞ்சுதுன்னா அங்கங்க கொண்டு போய் விட்டுடுறாங்களாம். அதற்கான உதவிகளை டைம்ஸ் ஆஃப் சமத்தூர் என்ற கணினி வழி அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்குதான். நாடு எப்படி முன்னேறிக்கிட்டு இருக்கு பாத்தீங்களா? கணினி கைபேசிகளை இப்படி நல்லதுக்கு பயன்படுத்தணும், அப்படித்தானுங்கய்யா? மீண்டும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்து கடிதத்தை நிறைவு செய்வது உங்கள் மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.